வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை ஒருத்தங்க மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியல் தமிழில் பெற்ற மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து மலையாளத்தில் கனல் பூவுன்ற பெயரில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக ஜனனி கதாபாத்திரத்தில் மலையாளத்தில் வைஷ்ணவி அவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. வைஷ்ணவி அவங்க தமிழ்லேயுமே சில சீரியல்களை நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் மலையாளத்தில் கனல் பூ சீரியலில் ஜனனி கதாபாத்திரத்துலேருந்து இப்போ இவங்க விலகிட்டாங்க. இவங்களுக்கு பதிலாக அந்த ஜனனி கதாபாத்திரத்தில் தமிழில் இப்போது பிரியமான தோழியில் லீடு ஹீரோயினாக நடிக்கிற சாண்ட்ரா அவங்க மலையாளத்தில் கனல் பூ சீரியலில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. இதே போல் தொடர்ந்து பிரியமான தோழி சீரியல்லையுமே pavithra கதாபாத்திரத்தில் இவங்க தொடர்ந்து நடிப்பாங்கன்னு தான் சொல்லப்படுது. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி பிரியமான தோழி கூடிய விரைவில் முடிவடைய போகின்ற ஒரு தகவலும் வெளியே இருக்குது. இன்னும் அஃபீஷியலாக தகவல் வராத நிலையில் இவங்க இப்போது மலையாளத்தில் நடிக்க போனதுனால ஒருவேளை தமிழில் பிரியமான தோழி முடிஞ்சிருமோன்னு பலரும் இப்போது கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இன்னும் அஃபீஷியலாக பிரியமான தோழி முடிவடைகிறத பற்றின செய்தி வெளியாகலை. இனி மலையாள எதிர்நீச்சலில் ஜனனி கதாபாத்திரத்தில் சாண்ட்ரா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. சாண்ட்ரா அவங்களுக்கு Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.